நீங்கா நினைவுகள். அன்னையே, அன்னையே, உன் உதிரத்தால் உன் உதிரத்தால் என்னை செதுக்கினாய், உன் உதிரத்தால் என்னை செதுக்கினாய். உன் மூச்சால் உன் மூச்சால் எனக்கு உயிர் கொடுத்தாய், உன் மூச்சால் எனக்கு உயிர் கொடுத்தாய். உன் பேச்சால் உன் பேச்சால் என்னை பேச வைத்தாய், உன் பேச்சால் என்னை பேச வைத்தாய். தந்தையே, தந்தையே, உன் ஆற்றலால் என்னை ஆளாக்கினாய், உன் ஆற்றலால் என்னை ஆளாக்கினாய். பள்ளி பருவமும் பள்ளி பருவமும் ஒரு அதிசய உலகம், கல்லூரியும் ஒரு விஞ்ஞான உலகம், கல்லூரியும் நமக்கு ஒரு விஞ்ஞான உலகம். தடைக்கல்லால் நிற்கும் தடைக்கல்லாய் நிற்கும் நம் வாழ்வில் பல கற்கள், நம் வாழ்வில் பல கற்கள். கடந்து வந்தால் நல்வழி, கடந்து வந்தால் நல்வழி. பெயர்ந்தால் சிறக்காது வாழ்வின் இனிமை, பெயர்ந்தால் சிறக்காது வாழ்வின் இனிமை. விட்டு வைக்கவில்லை நமது அலுவலகங்களும், விட்டு வைக்கவில்லை நமது அலுவலகங்களும். பணி சிறக்க செய்து ஓயாது உழைத்த பாதை, பணி சிறக்க செய்து ஓயாது உழைத்த பாய் பாதை. ஓய்வெடுக்க நேரம் இல்லை, ஓய்வெடுக்க நேரம் இல்லை. காலத்தின் கட்டாயம் நமது பணி ஓய்வு, காலத்தின் கட்டாயம் நமது பணி ஓய்வு. பிரிவு என்பது காலத்தின் கட்டாயம், பிரிவு என்பது காலத்தின் கட்டாயம். காலச்சக்கரத்தால் சுழன்று கொண்டிருக்கும் உங்கள் பணி, காலச்சக்கரத்தால் சுழன்று கொண்டிருக்கும் உங்கள் பணி, உங்கள் ஓய்வு, உங்கள் பணி நிறைவு ஓய்வு, உங்கள் பணி நிறைவு ஓய்வு. ஆம், பணி ஓய்வு எல்லோருக்கும், பணி ஓய்வு எல்லோருக்கும். உங்கள் உழைப்பு ஒரு காலச்சுவடுகளில் துறைமுகத்துக்கு, உங்கள் உழைப்பு ஒரு காலச்சுவடுகள் துறைமுகத்துக்கு. காலத்தால் அழிக்க முடியாது உங்கள் நினைவுகளை, காலத்தால் அழிக்க முடியாது உங்கள் நினைவுகளை. துறைமுக பயணம் உங்களது வாழ்வில் ஒரு மைல்கல் எல்லை, துறைமுக பயணம் உங்களது வாழ்வில் ஒரு மைல்கல் எல்லை. உங்களது குடும்ப பணி சிறக்கட்டும் என்றென்றும், உங்களது குடும்ப பணி சிறக்கட்டும் என்றென்றும். உங்களது வாழ்வில் வளம் பெறட்டும் என்றென்றும், நலம் பெறட்டும் என்றென்றும். வாழ்த்துக்களுடன் எனது வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.